சண்டையிடும்போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள். ஒரு சிலரை பார்த்தவுடன் அவர்கள் மீது அன்பு வரும். பழகிய பின் உண்மையானவர்கள் என்று புரியும் போது மரியாதை வரும். அன்பு மலர்ந்து மரியாதையாக மிளிரும் போது மனதில் நம்பிக்கை தோன்றும். நீ மேலே இருந்து பார்க்கும்போது மற்றவர்கள் சிறியவர்களாக தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை மறந்துவிடாதே. யாரை நாம் உதாசீனப்படுத்துகிறோமோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலையை காலம் நிச்சயம் உணர்த்தும். தேனை போன்று இனிமையாக பேசி தேலை போன்று கொட்டிவிட்டு செல்பவர்கள் அதிகம். உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வை. உன்னை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வை. நீ இழந்ததை விட தரமானதை தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. நம் கோபமும் தவறான புரிந்துணர்வும் தான் நாம் நேசிக்கும் உறவு நம்மிடம் இருந்து பிரிய காரணமாக அமைந்து விடுகிறது. இதயத்தில் ஏற்படும் காயத்திற்கு மருந்து அன்பு. அந்த காயம் ஏற்படுவதற்கான காரணமும் அதே அன்புதான். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதீர்கள், விரும்புபவர்களை விட்டுவிடாதீர்கள். ஏங்கும் போது கிடைக்காத உறவு அதன் ஏக்கம் முடிந்த பின் கிடைத்து எந்த பயனும் இல்லை. பொய்யான உறவுகளிடம் உண்மையான அன்பை கொடுத்து ஏமாந்தவர்கள் உண்மையான அன்பு கிடைத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வலிகள் ஏராளம். வாழ்வில் முன்னேற உயர செல்லுங்கள். தேவையென்றால் மட்டுமே கீழிறங்குங்கள். சிலருக்கு தேவைப்படும் போது நாம் தேடப்படுவோம். அதுவரை உயரவே இருப்போம். உண்மையை சொன்னால் கசப்பாகத்தான் இருக்கும் என்று சொல்லாமல் மறைப்பதால் நாம் பொய்யானவர்களாக மாறிவிடுகிறோம். தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கும் முக்கியத்துவம் எப்போது கொடுக்கின்றோமோ அப்போதே வலிக்கும் வேதனைகளுக்கும் நாமே வழியை ஏற்படுத்திக் கொள்கிறோம். உணர்வுகளற்ற உறவுகளிடம் உறவு கொண்டாடுவதை விட உதறி செல்வது சிறப்பு. மரணத்தை விட கொடூரமானது நாம் நேசிப்பவர் நம்மை வெறுப்பதும் மறப்பதும். உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திவிட்டேன். உள்ளம் சொல்கிறது சோகங்கள் போதுமென்று. சின்ன சின்ன மாற்றங்கள் நம் வாழ்க்கையை திசையறியாமல் திருப்பி போட்டு விடுகிறது. அதிலும் பிடித்த உறவுகளிடம் மாற்றம் நம்மை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தள்ளுகிறது.
இந்த உலகிலேயே அதிகமான விஷம் பொய்யான உறவுகள் மட்டுமே. காயப்படுத்திய உறவுகளை கடந்து போகும் சூழல் வந்தால் சிரித்து கொண்டே கடந்து செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை விட அதிகம் வலிக்கட்டும். நன்றி கெட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மற்றவர்களிடம் நன்றியை எதிர்பாராமல் நீங்கள் வாழ பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய உலகம் நன்றிகளை புதைத்துவிட்டு வாழும் மனிதர்களை கொண்டது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்தாலும் காலம் மறப்பதில்லை. தேவைக்கு பயன்படுத்திவிட்டு தேவையில்லையெனில் தூக்கி எறியும் நன்றி கெட்ட உலகம் இது. நன்றி மறந்த உலகத்தில் நன்றியை எதிர்பார்த்தால் உலகில் மிக பெரிய முட்டாள் நீதான். தேவை என்றால் பழகுவதும் தேவை முடிந்ததும் விலகுவதும் துன்பத்தில் உடன் இருந்தவருக்கே துன்பம் செய்வதும் மனிதனின் இயல்பு. செய்ததை சொல்லி காட்டுவதும் குற்றம்தான். ஆனால் நன்றி இல்லாமல் மறந்து போவது பெரிய பெருங்குற்றமாகும். அவரவர் தேவைக்கு மட்டும் தேடப்படுகிறோம் உறவுகள் என்ற போர்வையில். நன்றி கெட்ட மனிதன் இறந்தால் அவன் உடலை அடக்கம் செய்யும் இவ்வுலகம் நன்றியுள்ள நாய் இறந்தால் அடக்கம் செய்வதில்லை. நன்றி கெட்ட உலகம் இது. பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு சமம். தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். வலி தந்த உளிகளுக்கு நன்றி. நீங்கள் இல்லை என்றால் கல்லாகவே இருந்திருப்பேன். ஒவ்வொருவரும் நன்றாகவே நடிக்கிறார்கள். ஆனால் தனக்கு நடிக்கவே தெரியாதென்று சொல்லிக் கொள்கிறார்கள். இதற்கு பெயர்தான் தன்னடக்கமோ? ஒருவர் இப்படித்தான் என மனதால் தீர்மானித்து விட்டால் அவர் நன்மையே செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். அவர் நல்லவராக இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் சொல்ல தோன்றும். நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூறி அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் மிக கேவலமாக சொல்லி அழித்து விடுவான். இயன்றவரை எவரை பற்றியும் புறங்கூறாமல் வாழ பழகிக் கொள்வோம். தேவையென்றால் வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உறவுகளையும் ஒதுக்கி வைக்க பழகிக் கொள்ளுங்கள். நிம்மதி உங்களை தேடி வரும். வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த அளவுக்கு பழக வேண்டும் என்பது.
கஷ்டம் வந்தால் கண்டு கொள்ளாத நண்பனும் பணம் இருந்தால் பாசம் பொழியும் உறவும் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாமல் போனாலும் ஒன்றுதான். பிறரிடம் உள்ள குறைகளை சுட்டி காட்டுவது அவருக்கு நன்மை செய்வதுதான். ஆனால் அதனினும் உயர்வானது அவரிடம் உள்ள நிறைகளை பாராட்டுவது. உலகில் உறவு என்பது புத்தகம், தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தை இழந்து விடாதீர்கள். கோபத்திலும் உங்களை சபிக்காத உறவு கிடைத்தால் அவர்களை விட்டுவிடாதீர்கள். நீங்கள் சேர்த்து வைக்காத சொத்து அவர்கள்தான். வாழ்க்கையில் உயரும் வரை காதை மூடிக்கொள்ளுங்கள், உயர்ந்த பிறகு வாயை மூடிக்கொள்ளுங்கள். அன்பாக இரு அனைவரிடமும், அடிமையாக இருக்காதே யாரிடமும். சில நாள் பேசாமல் இருந்து பார், பல பேர் காணாமல் போய்விடுவார்கள். உரிமை இருப்பதாக நினைத்து பேசி வருந்துவதை விட உன் எல்லை அறிந்து தொல்லை தராமல் தொலைவில் இருப்பது நல்லது. கிடைக்காதென தெரிந்தும் நிம்மதியை தேடுகின்றோம், நிலைக்காதென தெரிந்தும் உறவுகளை தேடுகின்றோம். தேடல் வாழ்க்கை என தெரிவதற்குள் பலமுறை விழுந்து எழ வேண்டியிருக்கின்றது. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை, பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை, உழைக்க தெரிந்தவனிடம் காசு இருப்பதில்லை. பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து ஏமாந்தவர்களை விட அன்பை சரியான இடத்தில் காட்டாமல் ஏமாந்தவர்களே அதிகம். சில குற்றங்களை மன்னிப்பதாலும் சில குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் நீடிக்கின்றன. கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது, கேட்காமல் கொட்டப்படும் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. நமக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் வென்று விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்றுவிடுகின்றோம். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. சுயநலத்திற்காக உன்னோடு சிரித்து பழகும் உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில் உனக்காக கண்ணீர் சிந்தும் உறவை நேசி. என்னை தொலைத்தவர்களை நான் ஒருபோதும் தேடியதில்லை. என் சந்தோஷத்தை கொன்று போட நானே தேடிக்கொண்ட சாபம்தான் சில பொய்யான உறவுகள். மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் நிற்பதை விட உந்தன் சொந்த வீட்டில் வரவேற்கும் கால்மிதியாய் இருப்பதே மேல். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசம் இருக்கும்.